வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு தான் Bommu kutty kaviya. இன்னைக்கு நம்ம வீட்ல என்னதுன்னு தெரியுமா? வெஜ் மோமோஸ். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேரட், பீன்ஸ், மஞ்சள் தூள், உப்பு, பூண்டு, திருவின பூண்டு, காஷ்மீர் சில்லி பவுடர், கரம் மசாலா, வெங்காயம் தாள், டொமேட்டோ சாஸ், எண்ணெய், பட்டர், மைதா மாவு, பன்னீர், தண்ணி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள். இப்போ சமைக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? மாவு செஞ்சுக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் மாவு கொட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பிணைஞ்சிட்ட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க கையில் ஒட்டவே கூடாது, ஒட்டாத அளவுக்கு பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி ஆஃப் அன் அவர் மூடி வச்சுக்கணும். நம்ம இப்போ போய் மசாலா ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸை பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணெய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பூண்டு வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தாள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தாள் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸை வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேரட் போட்டுக்கலாம். வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கேரட் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காஷ்மீர் சில்லி பவுடர் கொட்டிக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாஸ் சாஸ் ஊற்றிக்கலாம். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். இது பன்னீர் போட்டுக்கலாம். துருவன பன்னீர் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வதக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சிம்லியா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதை வச்சு நம்ம கரெக்டாக ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட் வந்திருக்கு. எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி நம்ம நிறைய செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். மடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இந்த மாதிரி மடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இட்லி குண்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்டீம் பண்ண ஒரு சம்பு ஒரு சொம்பு ஃபுல்லாக ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு பற்ற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி கொதிக்க கொதிக்கிட்டோம். பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுக்கலாம். மூடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தடவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மோமோஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டீம் பண்ண எல்லாத்தையும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி குண்டா கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மோ மோமோஸ் எடுத்து உள்ள வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடியா மூடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்துச்சா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.